Hello friends, Delta_Channel அன்பு வணக்கம். நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா சன்னாநல்லூர் அருகில் சிங்கப்பூர் கார்டன். இங்கே சீதக்கமங்கலம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு கூடியிருக்கோம். இங்கே வந்து அமுத சுரபி வாகை மரச்செக்கு ஆயில் மில் ஒன்று, இது செக்கு ஒன்று வச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்குங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டு திருவாரூர் போகிற ஹைவேல இருக்கு. இங்கே வந்து அனைவரும் வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் செக்க அரைச்சி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நான் அப்பப்போ இப்போ அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் அவங்க என்னென்ன பண்றாங்க. சீதக்கமங்கலம் ஆயில் செக்கு இவங்க தான் அந்த கம்பெனி நிர்வாகி டி தவசராணி. இவங்க என்னென்ன நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அனைத்து வகையான மளிகை பொருட்களும் இங்கே இருக்கு பண்றாங்க. இவங்க என்னென்ன இது வச்சிருக்காங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வணக்கம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீதக்கமங்கலம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை வந்து நாங்கள் வந்து 2020ல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். வந்து இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தது வந்து வானவில் தொண்டு நிறுவனம். இதுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து நபார்டு. இப்போ வந்து இந்த கம்பெனியில் வந்து 650 உழவர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே 1000 ரூபாய் வந்து சேரா இங்கே இந்த நிறுவனத்தில் செலுத்தியிருக்காங்க. 1000 ரூபாய் செலுத்ததுனால நாங்கள் என்ன செய்யணும்னாக்கா உழவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இடுபொருள்கள்லேருந்து அவங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் பூர்த்தி செய்கிறது தான் இந்த நிறுவனத்தோட நோக்கமாக இருக்குது. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கம்பெனியில் மஞ்சள் தூள் வந்து நாங்கள் எந்த விதமான கலப்படமுமே இல்லாமல் மஞ்சள் அப்படியே பவுடராக பண்ணி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் பண்ணுறோம். அப்புறம் பிரியாணி மசாலா பண்ணுறோம். அப்புறம் சாம்பார் பொடி பண்ணுறோம். அப்புறம் இட்லி பொடி பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய்னா இந்த பகுதியில் உள்ள உழவர்கள் எல்லாத்தையுமே தேங்காய் வந்து ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி அதுலேருந்து வந்து நாங்கள் வந்து வேலை ஆர்டர் பண்ணி எண்ணெயா தேங்காய் எண்ணெயா இது பண்ணுறோம். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா சோப்பு வந்து தயாரிக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஃபார்மர்ட்ட எல்லாத்தையுமே வந்து எள்ளு எல்லாத்தையுமே ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறோம். அதுலேருந்து வந்து வேலை ஆர்டராக நல்லெண்ணெயை வந்து பண்ணுறோம். தேங்காய் எண்ணெயில் வந்து சோப்பு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து கடலை எண்ணெய் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மளிகை பொருள் எல்லாமே வந்து எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டன்ட் தோசை மிக்ஸ். இது வந்து அரிசியே கலக்காம ஃபுல்லன் வந்து நவதானியத்தை வச்சு 7 பொருட்களை வந்து 7 ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்து பண்ணி இது வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதை உங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் எதுவுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னா இங்கே சன்னாநல்லூரில் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது விவசாயிகள் எல்லாம் பயன்படுத்திக்கலாம். விவசாயிகள் மட்டும் இல்லாமல் அனைத்து இல்லத்தரசிகளும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம்னு கேட்டுக்கிறோம்.
இந்த ப்ராடக்ட் வாங்கினா உங்க டீட்டெயில் ஏதாவது சொல்லுங்க.
டீட்டெயில் வந்து எங்களோட ஃபோன் நம்பர் சொல்கிறோம். 9965126645ல நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர், இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க கொரியர் மூலமா வாங்கிக்கலாம், இல்லை நேர்ல வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.